சங்கீதம் 84:11. தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீர் சூரியனும் கேடகமாய் வெளிச்சமும் பாதுகாப்பும் தருகிறவராய் இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. ஐயா, நீர் கிருபையையும் மகிமையையும் தந்து உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிறவராய் இருக்கிறபடியால் நன்றி அப்பா. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு ஐயா நீர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறபடியால் நன்றி. இன்றைய நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.